Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் rajinikanth பேசிய பேச்சும் அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அளித்த பதிலும் தொடர்ந்து விவாத பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு நேற்று ரஜினி வந்து தன்னை பற்றி சொன்னதற்கு திமுக பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான Duraimurugan சொன்ன பதில் அது இன்னமும் இந்த விஷயத்தை ஒரு பெரிய அளவு ரணகலமாக்கிவிட அதன் பிறகு தொடர்ந்து பல்வேறு டெவலப்மெண்ட்டுகள் இந்த இது தொடர்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். அன்று அந்த விழாவிலே அமைச்சர் ஏவா வேலு அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிலே ரஜினி பேசும்போது தனக்கும் கலைஞருக்கும் உள்ள அந்த நெருக்கம் பற்றியெல்லாம் பேசி வந்தவர், கலைஞருக்கு பிறகு திமுகவை ஸ்டாலின் எப்படி நடத்துறார் அப்படின்றத பத்தி சொல்ல வந்தார். நம்ம மற்ற கட்சிகள்லாம் பார்க்குறோம், அதோட நீண்ட நாள் தலைவர்கள், ஸ்தாபகர்கள் அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை அடுத்த ஜென்ரேஷன் எடுத்துட்டு போறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க, எவ்வளவு திண்டாடுறாங்க அப்படின்லாம் பார்க்குறோம். ஆனால் திமுகவில் அப்படி இல்லை. சர்வ சாதாரணமாக கலைஞர் நடத்திய திமுகவை இப்போது ஸ்டாலின் சர்வ சாதாரணமாக அனாயாசகமாக வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்காரு என்பதுதான் rajinikanth ஸ்டாலினை பாராட்டி சொன்ன விஷயம். அதுல அவரு ஒரு உதாரணம் சொல்லும்போது, Duraimurugan ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டக்கூடியவர்
Duraimurugan சொல்லி ஒருத்தர் இருக்காரு. கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு.
என்று சொன்னதும் அந்த அரங்கத்திலே எழுந்த ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இதன் பிறகு அந்த விழா நடந்து ரஜினி பேசிய பிறகு இறுதியாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது ரஜினி மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் என்னை விட ஒரு வயசு மூத்தவர், அவர் சொன்ன அறிவுரையை நான் கேட்டுக்கிறேன், நான் வந்து அவர் என்ன சொன்னாரு நான் புரிந்து கொண்டேன், நான் உஷாரா இருப்பேன் என்று அவர் சொன்ன பதில் இதுக்கு மேல ரஜினி பேசியதை ஏற்று அதை ஆமோதிப்பது போல ஸ்டாலின் பேசியது, இந்த ரெண்டும் தான் அன்று அந்த விழா நடந்து முடிந்த அடுத்த நிமிடத்திலிருந்து திமுக வட்டாரத்தில் ஒரு பெரிய விவாதமானது. விழா முடிந்த பிறகு மேடையிலிருந்து இறங்கும் போதே மீண்டும் ஒரு முறை முதலமைச்சர் ஸ்டாலின் ரஜினியை அழைத்து ரொம்ப நல்லா பேசினீங்க என்று, அதாவது அந்த கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் பேசியது எப்படி எனக்கு ரொம்ப மன நிறைவா இருந்துச்சோ அதே போல நீங்க இன்னைக்கு பேசுனது அதை விட ரெட்டிப்பு சந்தோஷம் என்று ஸ்டாலின் ரஜினியிடமே அந்த மேடையிலிருந்து இறங்கும் போதே சொல்லியிருக்கிறார். அந்த விழா முடிந்த உடனே திமுகக்குள்ள இரண்டு விதமான வாதங்கள், அதாவது கட்சிக்குள்ள என்ன நடக்குதோ அதை ரஜினி போட்டு உடைச்சிட்டாரு அப்படின்னு ஒரு தரப்பு வாதம். இன்னொரு பக்கம் ரஜினி எப்படி இப்படி பேசலாம், அதாவது DuraiMurugan என்பவர் இப்போது திமுக தலைவருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தில் இருக்கிறவர், என்ற பொறுப்பில் இருக்கிறவர். அவர் பெயரை சொல்லி திமுகவில் அனைத்து முன்னணி நிர்வாகிகளும் இருக்கிற ஒரு நிகழ்ச்சியில், திமுக கட்சி நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில் ஏதோ சீனியர்கள் வந்து ஸ்டாலினுக்கு எதிராக சதி செய்வது போலவும் அதை ஸ்டாலின் வெற்றிகரமாக முறியடித்து கட்சியை நடத்துவது போலவும் ரஜினி பேசுறாரு. இதை விட ஆச்சரியம், அதிர்ச்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது அதை வந்து ஏத்துக்கிறாரு, அதை நியாயப்படுத்துறாரு என்று இது எப்படி சீனியர்களை அவமதிப்பது போல ஆகிவிடாதா? திமுகவின் உட்கட்சி விவகாரத்தை ரஜினி பேசுவதற்கு யார் என்று ஒரு கருத்து. இப்படி ரெண்டு கருத்துக்கள். அந்த நிகழ்ச்சி முடிந்து அன்று இரவு பல பேர் ரஜினிக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு சூப்பரா பேசுனீங்க, திமுக என்ன நடக்குதோ அதை அப்பட்டமா போட்டு உடைச்சிட்டீங்க, உங்களால ஒரு திமுகல ஒரு எப்படி நாரதர் கழகம் அப்படின்ற மாதிரி இது ரஜினியோட கழகமா இருக்கட்டும், திமுகவில் நடந்து வரும் அந்த உட்கட்சி விவகாரங்களுக்கு உங்க பேச்சு வந்து ஒரு முடிவு கட்டும் அப்படின்ற அளவுக்கு ரஜினியிடம் பல பேர், அவருக்கு நெருக்கமான பத்திரிகையாளர்கள், திமுகவிலே அவருக்கு அறிமுகமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், மற்ற அரசியல் நண்பர்கள், இவங்கெல்லாம் போன் போட்டு ரஜினிகிட்ட பேசியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ரொம்ப திருப்தி. அவர் வீட்டுக்கு போயும் கூட ஆஹ் இன்னைக்கு நான் ரொம்ப திருப்தியா இருக்கேன், எப்படி ரஜினியிடம் என்ன சொன்னாரோ, அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை பத்தி ஹாஃப் அன் அவர் பேசினாரு, அதுல ஏற்பட்ட எனக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கோ அதை விட அதிக சந்தோஷம் இப்ப ரஜினி பேசுனதுல இருக்கு என்று நான் ரொம்ப மன நிறைவா இருக்கேன் என்று ஸ்டாலின் மீண்டும் மீண்டும் அன்று இரவு அதை வந்து திருப்ப திருப்ப நினைவுபடுத்தி கொண்டே இருந்திருக்கிறார். இந்த நிலையில் DuraiMurugan அவர் பக்கம் ஒன்று இருக்குல்ல, அவர் வந்து அந்த நிகழ்ச்சி முடிந்ததிலிருந்து பயங்கர அப்செட். என்னன்னா, இன்னொன்னு ரஜினி ஒரு பொத்தாம் பொதுவா சீனியர்கள் பழைய ஸ்டூடெண்ட் என்று பெயர் சொல்லாமல் பேசியிருந்தால் கூட ஓரளவுக்கு அதை சகித்து கொண்டு கடந்து போய்விடலாம். ஆனால் DuraiMurugan ஒருத்தர் இருக்கார் பாருங்க என்று அவர் பெயர் சொல்லி சொன்ன பிறகு அதற்கு எழுந்த ஆரவாரம் இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது DuraiMurugan கடுமையான அப்செட்ல இருந்திருக்காரு. அன்னைக்கு அவரிடமும் சில பேர் பேசியிருக்காங்க. அன்று இரவு ரஜினியிடமோ ஸ்டாலினிடமோ பேசிய அளவுக்கு அந்த அளவுக்கு அதிகமான நண்பர்கள் துரைமுருகனிடம் பேசவில்லை என்றால் கூட அவருக்கு நெருக்கமான சிலர் என்னங்க இப்படி பேசிட்டாரு என்று சொல்ல, அதற்கு மூத்த அமைச்சர் DuraiMurugan தனது வருத்தத்தையும் தனது கோபத்தையும் கொண்டிருக்கிறார். ஏங்க, நான் வந்து பன்னெண்டு தேர்தலில் நின்று பத்து தேர்தலில் ஜெயிச்சிருக்கேன், அறுபது வருஷத்துக்கு மேல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கேன், அண்ணா காலத்துல இருந்து இருக்கேன், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் காலம் வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் இருக்கேன். இப்படி வந்து அவர் வந்து ஏதோ நான் வந்து கட்சிக்குள்ள சதி செய்வது மாதிரி ஒரு ஒரு டோன்ல பேசுறாரு. அதுக்கு முதலமைச்சர் அதை ஏற்று அதை நியாயப்படுத்துற மாதிரி பேசுனது எனக்கு இன்னும் வலி அதிகமாயிடுச்சு. நான் வந்து எப்பேற்பட்ட சுயமரியாதைக்காரன் அப்படின்னு யாரையும் நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை, என்னை பற்றி கலைஞருக்கே நல்லா தெரியும் என்றெல்லாம் Duraimurugan அன்று இரவு தன்னிடம் பேசியவர்களிடம் தனது வருத்தத்தையும் அங்கலாய்ப்பையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது இதன் பிறகுதான் அன்று மறுநாள் அவர் வேலூர் கிளம்பி போறார். வேலூர்ல திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களுடைய அந்த பிறந்த நாளுக்காக அவர் சிலை காட்பாடி தொகுதியிலே காங்கேயநல்லூர் அந்த ஏரியாவில் அவர் சிலை இருக்கு. அந்த சிலைக்கு வருஷா வருஷம் மாலை போட்டு மரியாதை செலுத்துவது Duraimurugan அவர்களுடைய வழக்கம். அதற்காக நேற்று வேலூர் போனார். அப்படி இதற்கிடையில் அவரிடம் பேசிய நண்பர்கள் அவங்க ஒன்று சொல்ல இவர் ஒன்று சொல்ல அந்த ஒரு டென்ஷன்ல இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் அங்க வந்து செய்தியாளர்கள் என்ன உங்களை பத்தி ரஜினி இப்படி பேசிட்டாரே என்று கேட்கும்போது தனக்கு நெருக்கமான நண்பர்கள்ட்ட என்ன சொன்னாரோ அதை Duraimurugan அப்படியே போட்டு உடைச்சிட்டார்
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான்.
என்று அரசியல் ரீதியாக தன் மீது ரஜினி என்ன அட்டாக்கை வைத்தாரோ அதே அட்டாக்கை அவர் மீது சினிமா ரீதியாக மீண்டும் வைத்தார் திமுக பொதுச் செயலாளர் அமைச்சர் Duraimurugan. இதை வந்து இது நேற்று மாலை நடந்தது. உடனடியாக திரு Duraimurugan அவர்களுடைய இந்த பேட்டி வைரலாக பரவியது. அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ரஜினிக்கு Duraimurugan கடும் கண்டனம், கடுமையான பதில் என்றெல்லாம் இந்த வீடியோ வெளியிட ஸ்டாலின் வந்து அமெரிக்கா செல்வதற்கான அந்த ஆயத்தங்களில் இருந்திருக்கிறார். என்னென்ன பயண ஏற்பாடுகள், எப்படி எங்கெங்க போறோம் அப்படின்றத பத்தி ஒரு தீவிரமான ஒரு ஆலோசனையில் இருந்தார். இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளும் ராஜ்நாத் சிங், ரஜினி இந்த ரெண்டு பேரோட உரைகளும் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளித்த இந்த நிலையில்தான் Duraimuruganஉடைய பேட்டியோட அந்த வீடியோவை பார்த்துட்டாரு ஸ்டாலின். பார்த்த உடனே கடுமையான கோபத்துக்கு போயிட்டார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவருக்கும் திமுக பொதுச் செயலாளர் Duraimuruganஉக்கும் அவ்வப்போது ஊடல் வரும். அவ்வப்போது இருவரும் சில நாட்கள் பேசிக்கொள்ளாமல் கூட இருப்பதுண்டு. அப்படிப்பட்ட நாட்களில் Duraimurugan மீதான தன்னோட வருத்தத்தையும் தன்னோட கோபத்தையும் Duraimuruganஉக்கு மிக நெருக்கமான எம்பி ஜெகத் ரட்சகன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட தான் ஸ்டாலின் சொல்வார், என்னங்க அண்ணா இப்படி பண்றாரு, அவர்கிட்ட என்னன்னு சொல்லுங்க, இப்படி இருக்க வேண்டாம்னு சொல்லுங்க என்று அவ்வப்போது தன்னுடைய வருத்தங்களையும் தன்னுடைய கோபங்களையும் Duraimuruganஇடம் நேரடியாக தெரிவிக்க வேண்டாம் என்று கருதி அதை ஜெகத் ரட்சகன் மூலமாக அவரது கவனத்துக்கு கொண்டு போவார் ஸ்டாலின். இதுதான் அவரோட வழக்கம். இந்த நிலையில அதே மாதிரிதான் நேத்தியும் அந்த அணுகுமுறையில Duraimurugan ரஜினியை பற்றி இப்படி கடுமையான ஒரு தொனியில், அதாவது அவருடைய பேச்சுக்கு பதில் அளிக்கிறேன் என்ற வகையில் Duraimurugan அடித்த அந்த அந்த ஆயுள் பற்றி அவர் சொன்ன கமெண்ட் அதெல்லாம் ஸ்டாலினை மிகவும் கோபமாக்கி விட்டது. உடனடியாக ஜெகத் ரட்சகனுக்கு போன் போட்டிருக்காரு. என்னங்க அண்ணன் இப்படி பேசுறாரு, ரொம்ப தப்புங்க இதெல்லாம், அவர்கிட்ட உடனே சொல்லுங்க, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்னு சொல்லாதீங்க, நான் ரொம்ப கோபப்பட்டேன்னு சொல்லுங்க, மந்திரி பதவியில இருக்கணுமா வேணாமான்னு கேளுங்க. அந்த அளவுக்கு ஒரு தடித்த ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி Duraimurugan மீதான தன்னுடைய கோபத்தை முதல் கட்டமாக ஜெகத் ரட்சகனிடம் சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின். உடனடியாக ஜெகத் ரட்சகன் துரைமுருகனை அவருக்கு போன் போட்டு தலைவர் இப்படி சொல்றாரு, ரொம்ப கோபமா பேசுறாரு என்று சொல்லியிருக்கிறார். இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே கோபம் தாங்காமல் ஸ்டாலின் தானாகவே திரு Duraimurugan அவர்களுக்கே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க, நம்ம கெஸ்ட் அவரு நம்மளை ஹானர் பண்ண வந்திருக்காரு, எவ்வளவு அழகா அவருக்கும் தலைவருக்குமான உறவை பற்றி எவ்வளவு ரொம்ப உணர்ச்சி பூர்வமா எப்படி பேசினாரு, ஏதோ உங்களை பத்தி ஒரு வார்த்தை அவர் வந்து உங்களை சீனியரு அந்த ரேஞ்சில் ரொம்ப உயர்த்தி தான் அவர் பேசியிருக்காரு, ஆனா நீங்க அதுக்கு கொடுத்த பதில் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, நம்முடைய அழைப்பின் பேரில் தான் அவர் இங்க வந்தாரு, அவரே சொல்லியிருக்காரு நான் இந்த விழாக்கும் அதிகமா போறதில்ல, வேலு அழைத்தார்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொன்னாரு, அதனால நீங்க இப்படி பேசுனது ரொம்ப எனக்கு வருத்தமும் கோபமும் ரொம்ப இருக்கு உங்க மேல, அதனால நீங்க உடனே ரஜினிகிட்ட பேசுங்க என்று துரைமுருகனிடம் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அப்போது திரு துரைமுருகனும் தன்னோட தரப்பு நியாயத்தை ஸ்டாலின் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அந்த உரையாடல் முடிந்த பிறகு போனை வைத்து விட்டு உடனடியாக ரஜினிக்கு போன் செய்திருக்கிறார் Duraimurugan. இது மாதிரி சொல்லி அந்த வேலூர்ல கொடுத்த பேட்டியை நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இது பண்ணிட்டேன், ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க அப்படி சொல்லிட்டேன், நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, நான் வந்து ரொம்ப ஏதோ பிளான் பண்ணிலாம் அதை சொல்லலை, அப்போ இருந்த என்னோட கோபத்தை நான் வெளிப்படுத்துறேனே தவிர எனக்கு உங்க மேல எந்த வருத்தமும் இல்லை, அதெல்லாம் நீங்க அதை மனசுல வச்சுக்காதீங்க என்று Duraimurugan ரஜினியிடம் சொல்ல, ரஜினியும் சார் நான் உங்களை பத்தி அந்த மேடை ரொம்ப உயர்வா தான் பேசினேன், கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டக்கூடியவர்னா நீங்கள் கலைஞருக்கே ஒரு வழித்துணையாக ஒரு வழிகாட்டக்கூடிய இடத்துல இருந்தீங்க அப்படின்ற அர்த்தத்துல தான் நானும் சொன்னேன், உங்களை எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிடும் எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்ட்டு ரஜினியும் தன்னுடைய பேச்சுக்கு ஒரு விளக்கத்தை துரைமுருகனிடம் சொல்லி அந்த உரையாடல் அதோடு முடிந்திருக்கிறது. உடனடியாக rajinikanth நேற்று இரவு மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு இது போல அண்ணன் பேசினாரு, அவரு வருத்தப்பட்டாரு, நானும் வருத்தப்பட்டேன், இதோட இதை விட்டுடலாம், நீங்களும் எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, நானும் மனசுல எதுவும் வச்சுக்கல என்று உடனடியாக ரஜினியே ஸ்டாலினிடம் போனில் இது பற்றி இந்த விஷயத்தை இதோடு முடிச்சுக்கலாம் என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை விமான நிலையத்துக்கு ரஜினி வந்தபோது அவரிடம் இது பற்றி ரிப்போர்ட்டர்கள் கேட்டபோது திரு Duraimurugan அவர்கள் என்னை பத்தி என்ன சொன்னாலும் நான் தப்பா நினைக்கல, அவர் மீது எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, நாங்கள் எப்போதும் நல்ல நண்பர்கள் தான் என்று ரஜினி சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து விட்டு தான் உடனடியாக வேலூரில் மீண்டும் அமைச்சர் Duraimurugan, நான் நகைச்சுவையாக பேசியதை நீங்கள் பகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு மக்களிடம் சேர்க்க வேண்டாம், எங்களுக்கு இடையில எந்த வருத்தமும் இல்லை, நாங்கள் நல்ல நண்பர்கள் தான் என்று மீண்டும் ஒரு முற்றுப்புள்ளியை வெளிப்படையாக, அதாவது நேற்று இரவு ரஜினிக்கு போனில் பேசி தன்னுடைய விளக்கத்தை கொடுத்த அமைச்சர் Duraimurugan இன்று வெளிப்படையாகவே அதை பத்திரிகையாளரிடம் சொல்லி இந்த விஷயத்தை இத்தோடு விட்டுவிடலாம் என்று முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இதுதான் ரஜினி பேசியதிலிருந்து இன்று Duraimurugan கொடுத்த விளக்கம் வரை அரசியல் ரீதியாக திமுகவுக்கு உள்ளே நடந்தது இதுதான். நன்றி.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.